அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆதிப்படைப்பின் அவசியம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. மாமாயையின் இருளில் கலந்து செயலற்றுக் கிடந்த உயிர்கள் ஒளி பெற்று இன்புற்று வாழவே படிநிலையாய் உரிய அனுபவம் பெற ஆதிப்படைப்பு துவக்கப்பட்டது. பிறகு அந்நிலையில் இருந்து படிப்படியாய் மேம்பட்டு அந்த படைப்பினராகி அதன் பின்னர் அனாதி படைப்பினராகி இறுதியில் இறைநிலை பெற வேண்டும். எனவே அதற்கு ஆதிப்படைப்பு அவசியம் என்பதை நாம் அறியலாம். இவ்விளக்கமும் அது குறித்தே என அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: ஆதிப்படைப்பின் அவசியம். உயிர்கள் மாமாயையின் இருளில் கலந்து செயலற்றுக் கிடந்தன. இவ்வுயிர்கள் ஒளி பெற்று இன்புற்று வாழ அருட்பெரும் ஜோதியார் தனது தனிப்பெரும் கருணை அருளால் அனாதிப் படைப்பை அருளினார்.
அந்த அனாதிப் படைப்பின் உயிர்கள் அருள் துணையால் அந்தகார இருளில் கிடந்த உயிர்களை தூய்மை செய்து ஒளி பெற்று வாழ ஆதிப் படைப்பைத் துவங்கின. மாய இருளை அகற்றச் செய்யும் தூய்மையே ஐந்தொழில். முழுத் தூய்மை பெற்ற காலை மாய சக்தி உயிர் வசமாகும். மாய சித்திகளெல்லாம் சித்திக்கும். மாய ஒளி அற்று அறிவொளி பெற்ற உயிர் செயலற்று அறிவெளியாய் நிற்கும். அது சமயம் எனும் அந்த அகம். ஆதிப் படைப்பின் அந்தம் பெற்ற உயிர் அனாதி அனக வாழ்வு பெற்று வாழ அருளறிவு வழங்க இகத்தே வருவித்து சுத்த சன்மார்க்கம் காட்டி நால்வகை ஒழுக்கத்தால் தூய்மை செய்து இரக்கமே உயிராகி ஓதாது உணர்த்தி மாயத் திரையற்ற தனிப்பெரும் கருணை அருளறிவு ஒளிகாட்டி சித்தியெலாம் பெற்ற அருள்ஞான சித்தனாய் அனக வாழ்வு அளித்து அகர உகரமென உயிர்க்கு உயிராய் அருட்பெரும் ஜோதி என ஆடுகின்றார். தனிப்பெரும் கருணையால் ஆட்டுவித்து அருட்பெரும் ஜோதி என ஆடுகின்றார். சத்திய தருமசாலையில் வந்து சத்திய ஞான சபையைக் கண்டு சித்தி வளாகம் பெறுவோம். ஆதி அந்த அகப்புற வாழ்வில் அறக்கருணையும் மறக்கருணையும், அனாதி அனக வாழ்வில் தனிப்பெரும் கருணையும் செயல்படும். ஆதி அந்த அகப்புற வாழ்வு மாயையின் எல்லை. புண்ணியத்தாலும் அறிவாலும் இந்நிலையைப் பெறலாம்.
அனாதி அனக வாழ்வு சுத்த சன்மார்க்கம் வந்து தனிப்பெரும் கருணை பெறாது வேறு எவ்வழியாலும் பெற முடியாது. உயிர் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை பெற அனாதி படைப்பின் அனுபவமும் ஆதி படைப்பின் அனுபவமும் பெற்றாக வேண்டும் என்று அறியப் பெறுகின்றோம். உயிர் அனாதி இயற்கை அறிவு. அறிவு அறிய முடியும் அல்லாது அறிவிக்க முடியாது. அறிவித்தால் அறியும், அறிந்ததை அறிவிக்கும். எனவே மாமாயை வல்லபத்தை அறிவிக்க ஆதி இறைமை முதலாய் உலக ஈராய் ஐந்தொழிலால் உயிருக்கு உணர்த்தி அதற்கப்பால் மாயை வல்லமை செல்லாதென வெளியாகி இம்மாயையை அகற்ற உலக வாழ்வின் உலக உயிர் வாழ்வின் நான்கு இடத்தையும் தனிப்பெரும் கருணையின் அருள்வாக்கால் தூய்மை செய்து அருள்வாக்கை ஓதாது உணர்ந்து சுத்த சன்மார்க்கம் வந்து அருட்பெரும் ஜோதி கண்டு அனக வாழ்வு வாழ்தலே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அதுவே எல்லாமான ஆதியும் ஏதுமல்லா அனாதியும். அதனையே உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் எனும் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பதையும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எனும் அகர உயிரை உகர உயிர் தனிப்பெரும் கருணை தமிழால் அறிந்து பெறுவதே அருட்பெரும் ஜோதி எனும் அகர முதல எழுத்தெல்லாம் என்பதையும் அறிக. அதுவே ஊன்றிய மாமறை. விளக்கம் முற்றிற்று. விளக்கத்தை கேட்டவுடன் விளக்கத்தின் கடினத்தன்மையை உணர முடியும்.
உண்மைதான். இருப்பினும் ஒரு முறைக்கு பலமுறை தொடர்ந்து கேட்டு சிந்தித்தால் படிப்படியாய் விளக்கத்தின் பொருளை அறிந்து கொள்ள இயலும். எனவே விரும்பும் அன்பர்கள் தொடர்ந்து பலமுறை கேட்டு பொருள் அறிய முற்படவும் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.